வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவலை நம்ம பார்க்க போவது நவமி திதி. நவமி திதியில் இதெல்லாம் நல்ல விஷயங்களெல்லாம் செய்யக்கூடாது, நவமி திதி ரொம்ப மோசமான திதி அப்படின்லாம் வந்து பெரியவங்க வந்து சொல்லுவாங்க. அது காலம் தொற்று வந்தது. அதற்குரிய காரணம், அதை பற்றிய வரலாற்றைத்தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் அடுத்து வரும் 9வது நாள் வந்து நவமி ஆகும். நவமி திதியில் வந்து ஸ்ரீராமர் வந்து அவதரித்தார். அவர் நவமி திதியில் பிறந்ததுனால அரியணை ஏறும் சமயத்தில் அவர் காட்டிற்கு செல்ல வேண்டிய நிலைமை அவருக்கு ஏற்பட்டது. அது மட்டும் இல்லை, தன்னுடைய மனைவி சீதையை பிரிந்து அவர் பட்ட துயரம் சொல்லவே முடியாது. அதற்கு காரணம் வந்து அவர் நவமி திதியில் பிறந்தது தான் காரணம் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது நவமி திதியில் நல்ல காரியங்கள் தொடங்கப்படுவதில்லை. ஆனால் தெய்வீக காரியத்திற்கு ஏற்ற நாளாக நவமி திதி வந்து கருதப்படுகிறது. பொதுவாக அஷ்டமி நவமி நாட்களை செய்யும் காரியங்கள் எல்லாமே இழுபறியாக இருக்கும். அது வந்து திருப்தியாக இருக்காது. அந்த காரியங்கள் வந்து சிறப்பாக நம்மளால் செய்ய முடியாதுன்ற எண்ணம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை, எதிர்மறை எண்ணங்கள் வந்து நிறைய அந்த சமயம் அஷ்டமி திதி நவமி திதியில் வந்து தோன்றும் என்று சொல்கிறாங்க. ஆனால் உதாரணமாக பழி வாங்குறது, எதிரிகளை அழிப்பது, பழிக்கு பழி வாங்குறது, ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த நவமி திதியில தான் அந்த எண்ணங்கள் வந்து தோன்றும். நவமி என்பது சந்திரனோட இயக்கத்தின் அடிப்படையாக கொண்டது. இந்து காலத்து கணிப்பு முறையில் 15 நாட்களுக்கு ஒரு முறை நவமி வரும். சுழற்சி முறையில் ஒரு முறை சுழற்சி முறையில் வரும். ஒரு நாளை குறிக்கும். இந்து காலத்தில் கணிப்பு முறையில் 15 நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வந்து வருகின்றது நவமி. அஷ்டமி நவமி தினங்களில் எந்த காரியத்தையுமே செய்ய மாட்டாங்க. இரு திதிகளையும் எல்லோரும் புறக்கணிப்பாங்க. அதனால் அஷ்டமி நவமி திதி ரெண்டு பேருக்கும் மனசு ரொம்ப கஷ்டமாயிடுத்து, நம்மளை எல்லாருமே புறக்கணிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா வந்து போய் ஸ்ரீ மகாவிஷ்ணு பகவானை பார்க்குறாங்க. மக்கள் எல்லாருமே எங்களை புறக்கணிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நவமி திதியிலையும் அஷ்டமி நவமியில் எதுவுமே செய்யக்கூடாது என்று மக்கள் இருக்கிறாங்க. அவங்க கருத்து வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப கவலை தருது அந்த செயல் என்று அவங்க ஸ்ரீ மகாவிஷ்ணு கிட்ட முறையிடுறாங்க. நான் எங்களையும் வந்து அவங்க மதிக்கணும், எங்களையும் போற்றணும் என்று கேட்க அதற்கு ஸ்ரீ மகாவிஷ்ணு சொல்கிறாங்க, கண்டிப்பாக உங்களையும் துதிக்கும் நாள் கூடிய விரைவில் வரும் என்று அவங்க வாக்குக்கு உறுதியளிக்கிறாரு.
அதே மாதிரி வாசுதேவர் தேவகி ஆகியோருக்கு மகனாக அஷ்டமி திதியில தான் கிருஷ்ண பகவான் வந்து தோன்றினார். அன்றைய தினம்தான் கிருஷ்ண ஜெயந்தி என்று கொண்டாடப்படுகின்றது. நவமி திதியில தான் தசரதர் கௌசலை தம்பதியருக்கு மகனாக ராமபிரான் பிறந்தார். அன்றைய தினம் ராம நவமி திருநாளாக கொண்டாடப்படுகிறது. நவமியின் தெய்வங்களுக்கு உயிர் பலி கொடுக்கிறது, காவல் தெய்வம், இஷ்ட தேவதை வழிபாடுகள்லாம் நவமியில தான் செய்கிறாங்க. நவமி திதி வரும் நாளில் எதிரிகளிடம் போரிடுவதனால் அந்த போட்டு எதிரிகள் போர் செய்வாங்க. அது வந்து நவமி திதியை பார்த்து அந்த போர் செஞ்சால் வெற்றி கிடைக்கும் என்று அவங்க ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி நிச்சயமாக அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை. இந்த திதி நாளில் ஸ்ரீ அன்னை சரஸ்வதி தேவியை வணங்கி நம்ம எந்த ஒரு செயலையும் மேற்கொள்வதால் அந்த செயல் வந்து சுபமாக அந்த செயல் நடைபெறும் என்பது ஐதீகம். நவமி திதியில் வந்து எதிரிகளை வெல்லுவது தெய்வங்களுக்கு வந்து தெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப சிறந்ததாக கருதப்படுகிறது. நம்ம எந்த ஒரு புதிய வேலையும் வந்து நவமியில் வந்து மேற்கொள்வது. அடுத்து நகைகள் மற்றும் ஆடைகள் வாங்கலாம், தர்ம காரியங்கள் செய்யலாம், ஆயுதங்கள் செய்யலாம். அப்புறம் வந்து ஆயுதங்கள் உபயோகித்தல், செங்கல் சூளையில் நெருப்பிடுதல் போன்றவை வந்து நவமி திதியில் செய்யலாம். அஷ்டமி நவமி வந்து அஷ்டமி வருது, நவமி வருது, இந்த நாள் வந்து தவிர்த்துடுங்க சொல்லிட்டு நிறைய ஜோதிட வாயிலாகவும் பெரியவர்களும் சொல்லுவாங்க, அஷ்டமி நவமியில் வேண்டாம் அப்படின்ட்டு. நாளில் வந்து பார்க்கும்போது அஷ்டமி நவமி வேண்டாம் என்று இன்னுமே வந்து அதை கடைபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. ஆனால் வந்து ஸ்ரீராமர் கிருஷ்ண பகவான், ஸ்ரீ கிருஷ்ண பகவானும் பிறந்ததும் அன்றைய தினம்தான். அதனால் வந்து நம்ம வந்து அன்றைய தினத்தை வந்து போற்றி தெய்வ வழிபாட்டை நம்ம வந்து மேற்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அஷ்டமின்னா என்ன, நவமினா என்ன என்று நிறைய பேருக்கு ஏன் அதில் வந்து நல்ல காரியங்களை தவிர்க்கின்றார்கள் என்று நிறைய பேர் வந்து தெரியாமல் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு வந்து தெளிவை கொடுத்துருக்கும் என்று நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ஆன்மீக தகவலை இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.